திருப்பூர் மின்வட்டத்தில் வட்டமாறுதல் பெற்றுள்ள கள உதவியாளர்களை பணிவிடுவிப்பு செய்ய மறுக்கும் மேற்பார்வை பொறியாளர் திருப்பூர் அவர்களை கண்டித்து மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம். இடம் மேற்பார்வை பொறியாளர் அலுவலகம் நுழைவாயில், திருப்பூர். நாள் 4/2/2016 வியாழக்கிழமை. நேரம் மாலை 5 மணி 5:05. அன்பான தொழிலாளர் தோழர்களே, கோவை மண்டலத்திற்கு உட்பட்ட பல்வேறு வட்டங்களிலும் வாரியத் தலைவரின் உத்தரவினை மதித்து களப்பணியில் பணியாளர்கள் பற்றாக்குறை இருந்த போதிலும் மனிதாபிமான அடிப்படையில் வட்ட மேற்பார்வை பொறியாளர்கள் வட்ட மாறுதல் பெற்ற கள உதவியாளர்களை அவர்களது வாரிய பணி சிறக்கவும் குடும்பத்தாருடன் வாழவும் வழிவகுத்து கொடுக்கும் விதமாகவும் அவர்களது வட்ட மாறுதல் உத்தரவுக்கு ஏற்ப பணி விடுவிப்பு செய்துள்ள நிலையில் திருப்பூர் மின் பகிர்மான வட்டத்தில் பணிபுரியும் சுமார் 300 கள உதவியாளர்களில் வட்ட மாறுதல் உத்தரவு பெற்ற சுமார் 25 கள உதவியாளர்களை நீண்டகால கோரிக்கைக்கு பின்பும் பணிவிடுவிப்பு செய்ய மறுக்கும் திருப்பூர் வட்ட மேற்பார்வை பொறியாளர் அவர்களது தொழிலாளர் விரோத போக்கான நடவடிக்கை வருந்தத்தக்கதாகவும் கண்டிக்கத்தக்கதாகவும் உள்ளது என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். சங்கத்தின் சார்பில் வாரிய தலைவரிடம் பல்வேறு வகையில் மேற்படி கள உதவியாளர்களின் குடும்ப நிலையையும் அவர்கள் பெறும் குறைவான சம்பளத்தை குறித்தும் எடுத்து கூறியதுடன் கள உதவியாளர் மாறுதலில் மாற்றுப்பணியாளர் அவசியம் என்ற நிலைப்பாடு ஏற்புடையது அல்ல என்பதும் வலியுறுத்தப்பட்டதன் அடிப்படையிலேயே வாரிய தலைவரால் மாற்றுப்பணியாளர் இன்றி பணி விடுவிப்பு செய்து தகவல் தருமாறு அறிவுறுத்தி அனைத்து மேற்பார்வை பொறியாளருக்கும் 16/2/2015 மற்றும் 11/11/2015 நாளிட்ட உத்தரவு வழங்கப்பட்டது. அந்த நிலைப்பாட்டை விளக்கிக் கூறியும் உணர மறுக்கும் மேற்பார்வை பொறியாளர் திருப்பூர் அவர்களின் வாரிய தலைவரின் உத்தரவினையும் மதிக்காமல் தொழிலாளர்கள் நலனை கருத்தில் கொள்ளாமல் ஏதேச்சதிகாரமாக நடந்து கொண்டுள்ளார் என்பதையும் இதன் மூலம் பதிவு செய்கிறோம். ஆகவே மேற்பார்வை பொறியாளர் திருப்பூர் அவர்களின் தொழிலாளர் விரோத போக்கினை கண்டிக்கும் விதமாக வரும் 4/2/2016 அன்று மாலை திருப்பூர் வட்ட மேற்பார்வை பொறியாளர் அலுவலக நுழைவு வாயிலில் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெறும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். அது சமயம் அனைத்து தொழிலாளரும் கலந்து கொள்ள வேண்டுமாய் சங்கத்தின் சார்பில் கேட்டுக்கொள்கிறோம். ஆர்ப்பாட்ட தலைமை வகிப்பவர் என். கார்த்திகேயன், வட்ட தலைவர், திருப்பூர் மின் பகிர்மான வட்டம். வரவேற்புரை அளிப்போர் ஆ. லோகநாதன், கோட்டத் தலைவர், அவிநாசி. முன்னிலை வகிப்போர் தா. சீனிவாசன், வட்ட செயலாளர், திருப்பூர் மின் பகிர்மான வட்டம். இரா. மனோகரன், அமைப்பு செயலாளர், திருப்பூர் மின் பகிர்மான வட்டம். கே.பி. ராஜேந்திரன், கோட்டத் தலைவர், பல்லடம். சிறப்புரை வழங்குவோர் கா. இளங்கோவன், மாநில இணை பொதுச் செயலாளர். பொறிஞர் இரா. கண்ணன், மண்டல செயலாளர், கோவை.
ஞா. பால் கென்னடி, செயலாளர், உடுமலை மற்றும் மாநில துணைத் தலைவர். கா. வீராசாமி, செயலாளர், பெருநகர் வட்டம், மாநில துணைத் தலைவர். ச. கிருஷ்ணன், செயலாளர், கோவை தெற்கு வட்டம். எஸ். ஈஸ்வரன், செயலாளர், கோவை வடக்கு வட்டம். நன்றியுரை எம். சுப்பிரமணியன், திட்ட துணைத் தலைவர், திருப்பூர். ஒன்றுபடுவோம், போராடுவோம், வெற்றி பெறுவோம்.